நான் நான் நான்
தன்னானே நானனம் நானே நானனம் தானே நானனம் நானா.
செய்தார் நீராட்டியே வாட்டி நேர்விழிக்கும் மைகள் திட்டி பாராட்டும் பரங்கி மாறே பார் பார் பார்.
செய்ய தன்னானே நானனம் தானே நானனம் தானே நானனம் நானா.
செய்தார் தாளாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் இட்டு சீராட்டி பொட்டும் வைத்து நேர் நேர் நேர்.
செய்ய தன்னானே நானனம் தானே நானனம் தானே நானனம் நானா.
செய்தார் ஒன்றிரண்டு வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடித்தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
செய்ய தன்னானே நானனம் தானே நானனம் தானே நானனம் நானா.
செய்தார் வள்ளி இருக்கும் வலதுபுறம் தேமலுக்கும் தேவரெல்லாம் சந்தோஷமாயிருக்கும் நாள் நாள் நாள்.
செய்ய தன்னானே நானனம் தானே நானனம் தானே நானனம் நானா.
செய்தார் பேர் பெரிய வள்ளியர்க்கு வயது பனிரெண்டாகி பெண்ணரசி புஷ்பவதி ஆனால்.
செய்ய தன்னானே நானனம் தானே நானனம் தானே நானனம் நானா.
செய்தார் வள்ளி இருக்கும் வலதுபுறம் தேமலுக்கும் தேவரெல்லாம் சந்தோஷமாயிருக்கும் நாள் நாள் நாள்.
செய்ய தன்னானே நானனம் தானே நானனம் தானே நானனம் நானா.
தாம்.
தாம் தையலத்தித்தும் தகதிகளும்.